ஒன்று எப்படி இருந்துச்சு? ஈஸியாக இருந்துச்சா?
கொஞ்சம் டஃப்பாக தான்.
செவன்ட்டிக்கு ஃபார்ட்டி.
ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஓஹோன்னு இருக்கும்.
ஈஸியாக இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் டஃப்பாக.
எந்த செட் எழுதுறீங்க?
நான் செட் ஒன்று எழுதுனேன்.
Hi friends, this is Vincent. நம்ம சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கரியர் செட் பண்றதுக்காக தான் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் டுவெல்த்துக்காக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கரியர் கைடன்ஸ் வீடியோஸ் நிறைய உங்களுக்கு கொடுத்துருக்கோம். டுவெல்த்துக்கு அப்புறம் நீங்க என்ன படிக்கலாம் எல்லா வீடியோ உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம twelfth C B S E physics exam review எடுக்கிறதுக்காக வந்து பசங்க வந்து உண்மையிலே ரொம்ப எக்ஸைட்டடா எக்ஸாம் ஹாலுக்குள்ள போனாங்க. கண்டிப்பா வெளியே வரும்போது அதே மகிழ்ச்சியோட வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸாம் டுவெல்த்ல பிசிக்ஸ் எக்ஸாம் வந்து ரொம்ப முக்கியமான எக்ஸாம். நம்ம இன்ஜினியரிங் நம்ம போகணும் அப்படின்னா பிசிக்ஸ் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட்டா இருக்கும், சரியா? அதனால பார்க்கலாம், பசங்களுக்கு உண்மையிலே கண்டிப்பா இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து ஈஸியா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறோம். பார்க்கலாம் பசங்க வந்து என்ன ரிவ்யூ வந்து சொல்றாங்க அப்படிங்கிறது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார், எப்படி எக்ஸாம் எழுதுறீங்க சார்?
கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் டஃப்பாக.
எந்த செட் எழுதுறீங்க?
நான் செட் ஒன்று எழுதுனேன். செட் ஒன்று கஷ்டமாக தான் இருந்துச்சு.
கஷ்டமா இருந்துச்சா? சரி, நியூமெரிக்கல்?
நியூமெரிக்கல்ஸ் ஈஸியாக இருந்துச்சு.
ஈஸியா இருந்துச்சா? சரி, எவ்வளோ மார்க் எடுப்பீங்க?
ஒரு எழுபது.
தம்பி, எக்ஸாம் ஈஸியா இருந்துச்சா?
ஈஸியாக தான் இருந்துச்சு. ஈஸியாக தான் இருந்துச்சு.
ஈஸியா இருந்துச்சா? எந்த செட் எழுதுறீங்க?
தேர்ட் செட் எழுதணும்.
Third set.
ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஓஹோன்னு இருக்கும்.
நீங்க எந்த செட்?
ரெண்டு நான் ரெண்டு.
நியூமெரிக்கல்லாம் ஈஸியா இருந்துச்சா?
பரவாயில்ல.
பரவாயில்லையா? தம்பி, எக்ஸாம் ஈஸியா இருந்துச்சா?
கேட்காதீங்க.
தம்பி, எக்ஸாம் எப்படி இருந்துச்சு?
ஆவரேஜ் இருந்துச்சு.
ஆவரேஜா இருந்துச்சா? எந்த செட் எழுதுனீங்க நீங்க?
நாங்கள் செட் த்ரீ.
செட் த்ரீ எழுதுனீங்களா? நியூமெரிக்கல் ஈஸியா இருந்துச்சா?
நியூமெரிக்கல்ஸும் ஆவரேஜாக தான் இருந்துச்சு.
ஆவரேஜா இருந்துச்சா? சரி, எவ்வளவு மார்க் வரும்னு நினைக்கிறீங்க?
ஒரு செவன்ட்டிக்கு ஃபார்ட்டி.
சரி சரி, பரவாயில்லையா? எந்த செட் எழுதுறீங்க?
Second set.
Second set ஈஸியா இருந்துச்சா?
ஈஸி இல்லை.
ஒன் வேர்ட்ஸ்லாம் எப்படி இன்சைட் ஒன் வேர்ட்ஸ் கேட்டிருந்தாங்களா?
கொஞ்சம் டீப்பாக தான் கேட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு.
டஃப்பாக தான் இருந்துச்சா? சரி, எவ்வளோ மார்க் வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஃபிஃப்டிக்கு மேலே.
சரி தம்பி, எந்த செட் எழுதுறீங்க?
Set one.
Set ஒன்னா? ஒன்று எப்படி இருந்துச்சு? ஈஸியாக இருந்துச்சா?
கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு.
கம்பல்சரி கொஸ்டின்ஸ்லாம்?
ஆ, இருந்துச்சு.
நியூமரிக்கல் சம்ஸ்லாம்?
ஆ.
ஈஸியாக இருந்துச்சா?
கொஞ்சம்.
எவ்வளோ எடுப்பீங்க மார்க்?
ஃபார்ட்டி வரும்.
ஃபார்ட்டி வருமா? சரி தம்பி, thanks. Okay friends, அதாவது ரிவ்யூ கேட்டிருப்பீங்க. பசங்க வந்து அதாவது பிசிக்ஸ் எக்ஸாம் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. செட் ஒன்னா இருக்கட்டும், செட் டூவா இருக்கட்டும், செட் த்ரீயா இருக்கட்டும், எல்லாமே வந்து கொஞ்சம் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் டஃபா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சரியா? பார்க்கலாம், அடுத்த எக்ஸாமினேஷனாவது கண்டிப்பா வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த வித கெரியர் ஹெல்ப் வேணும் அப்படின்னு நீங்க எப்போ வேணாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, அதை எடுத்து யூஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப்ல கண்டிப்பா ஜாயின் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.